சகோதரர்களே, பெரியோர்களே, தேசிய மக்கள் சக்தியின் மேடையிலே இருந்து கொண்டு பாலஸ்தீனுக்கு நீங்கள் ஆதரவாக பேச முடியுமா என்று சவால் விடுக்கிறார்கள்.
சகோதரர்களே, பெரியோர்களே, இருந்து கொண்டு விடுக்கிறார்.
அதனாலேதான் பாலஸ்தீன மக்களுடைய விடுதலையினுடைய பண்பாட்டு அடையாளமாக இருக்கின்ற கூவியாவை சகோதரர் ராசி முகமது இங்கு அணிந்து பேசினார்.
அதனால்
நானும் அணிந்து பேசுகிறேன்.
பேசுகிறேன்.
நாங்கள் ஒருபோதும் எங்களுடைய அடிப்படைகளிலிருந்து விலகப் போவதில்லை.
நாங்கள் ஒரு போதும் போவதில்லை.
பாலஸ்தீன மக்களுடைய விடுதலை போராட்டம் என்பது நியாயத்தினுடைய போராட்டம்.
போராட்டம் என்பது போராட்டம்.
அதற்கு தேசிய மக்கள் சக்தி ஒருபோதும் எதிராக இருந்தது கிடையாது.
ஒரு இருந்தது கிடையாது.
கடந்த காலங்களில் அது ஒரு உறுதியான வரலாறாக இருந்திருக்கிறது என்பதை அழுத்தமாக சொல்ல வேண்டியிருக்கிறது.
இந்த காலங்களில் சொல்ல வேண்டியிருக்கிறது.
காசா அழிந்து கொண்டிருக்கிற போது கண்ணீர் விட தெரியாதவன், உடைந்து உடைந்து அழத் தெரியாதவன் மனிதனாக இருக்க முடியாது.
கொண்டிருக்கிற போது தெரியாதவன், தெரியாத இருக்க முடியாது.
இது முஸ்லிம், தமிழ், சிங்களம், கிறிஸ்தவம், இந்து என்று எல்லாம் பிரித்து பார்க்கிற விஷயம் அல்ல.
இது
இது மனிதாபிமானத்துடைய பொது மொழி.
விஷயம் அல்ல, பொது மொழி.
தேசிய மக்கள் சக்தி பாலஸ்தீன மக்களோடு தொடர்பட்ட சிலரை நசுக்குகிறது என்று பேசுகிற போது தேசிய மக்கள் சக்தி அல்லது நாங்கள் அடிப்படை கொள்கையிலிருந்து விலகிவிட்டோம் என்று பேசுகிற போது அதை வலியுறுத்தி செல்ல வேண்டிய ஒரு பொறுப்பும் கடப்பாடும் எங்களுக்கு இருக்கிறது.
மக்கள் சிலரை பேசுகிற போது மக்கள் சக்தி நாங்கள் பேசுகிற போது சொல்ல வேண்டிய எங்களுக்கு இருக்கிறது.
சகோதரர்களே.
சகோதரர்கள்.